வணக்கம். மோசஸ் மார்க் என்று அழைக்கப்படும் காவல்துறை அதிகாரி இவர் மன்னார் மாவட்டம் வங்காலையை சேர்ந்தவர். கொழும்பு மூன்றாம் மாடியை தலைமையகமாக கொண்ட இந்த காவல்துறை அதிகாரி தற்போது தலைமன்னார் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் பணியாற்றிக் கொண்டு பல மோசடிகளில் ஈடுபட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. வசதியானவர்கள், அதிகமாக பணம் வைத்திருப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் விவரங்களை சேகரித்து அவர்களின் வீட்டிற்கு சென்று போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் பொய் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று மிரட்டியும் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. மற்றும் தலைமன்னாரில் உள்ள ஆண்டனி என்ற நபருடன் நெருங்கிய உறவு வைத்திருப்பதாகவும் அவருடன் சேர்ந்து மக்களை துன்புறுத்தி பாரிய மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர் ஒரு வருடத்திற்கு முன்னர் யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் பணியாற்றி வந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலும் பெருமளவான பொய் வழக்கு பதிவு செய்தல், மக்களை மிரட்டி பணம் பறித்தல், இளைஞர்களை தாக்கி அவர்களிடம் பொய்யாக கையொப்பம் பெற்று அவர்களை துன்புறுத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார். மூன்றாம் மாடியிலிருந்து ஒரு சிலரிடம் உங்களை பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளது, நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என மிரட்டி பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை பினாமியின் பெயரில் சேர்த்துள்ளார். போலீஸ் போதைப்பொருள் டிஐஜி அவர்களே, இவர்களை போன்று பெரும்பாலான உத்தியோகத்தர்கள் செய்யும் மோசடிகளால் மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றனர். நாட்டை சீரழிப்பது, மக்களை துன்புறுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடும் இவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும். சாதாரணமான தண்டனையாக இல்லாமல் பணி நீக்கம், சொத்து முடக்கம், சிறை தண்டனை போன்ற தண்டனைகள் வழங்கப்பட்டால்தான் நாட்டில் இத்தகைய குற்றங்கள் குறையும். இப்படியான பல அதிகாரிகளின் குற்றங்கள் விரைவில் ஆதாரங்களுடன் வெளியிடப்படும். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.